எல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. So welcome to Mani issues guys. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரித்தன்யா இஷ்யூ பற்றி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ரீசெண்டாக ஒரு 15 டேஸாக அதை பற்றி தான் வந்துட்டு சோஷியல் மீடியா எல்லா இடத்துலையுமே பயங்கர இதாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது ரித்தன்யா இஷ்யூவில் ஒரு பயங்கரமான ஒரு நரேட்டிவ் ஒன்று செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க சோஷியல் மீடியா எல்லா இடத்துலையும். ஸோ அதை பற்றின ஒரு விஷயம் தான் நான் வந்துட்டு உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்குறது புரியுது, பிக் பாஸ் 9 எப்போ ப்ரோ, பிக் பாஸ் 9 எப்போ ப்ரோ ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறது புரியுது. ஸோ அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரித்தன்யா அவர்கள் வந்துட்டு திருப்பூர்லேருந்து அவங்க வந்துட்டு அவங்க ஃபேமிலி வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க கவின்ன்ற ஒரு ஃபேமிலிக்கு. ஸோ அது வந்துட்டு சும்மா கல்யாணம் பண்ணி வைக்கலைங்க. 300 பவுன் நகை, ஒரு 70 லட்ச ரூபாவில் ஒரு காரு எல்லாமே கொடுத்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சதும் இவங்க அவங்க வீட்டு சைட்லேருந்து, கவின் வீட்டு சைட்லேருந்து ரொம்ப மென்டல் ஃபிசிக்கல் டார்ச்சர் எல்லாமே அந்த பொண்ணுக்கு கொடுத்து அந்த பொண்ணு இப்போது சூசைட் பண்ணி இப்போ நம்மளோட இல்லை. ஸோ அதுதான் வந்து ஒரு சேடான ரியாலிட்டி. இப்போது வந்துட்டு இப்போது இந்த கேஸ் விஷயத்தில் எப்படி வந்துட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா, கவின் சைட்லேருந்து அவங்க குடும்பத்தை சைட்லேருந்து எல்லாருக்குமே வந்துட்டு எல்லா யூடியூப் சேனல்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு பேமெண்ட் கொடுத்து ரித்தன்யா அவங்க குடும்பம் ரித்தன்யா பற்றி ரொம்ப தவறுதலாக பேச சொல்லி அந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது கேட்கும்போது டேய் உங்களுக்குலாம் என்னடா மனசாட்சி இருக்கா இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா ஒருத்தவங்க அவங்களோட லைஃபே முடிச்சுக்கிட்டாங்க இவங்க மென்டல் ஃபிசிக்கல் டார்ச்சர் பண்ணதுனால. ஏன்னா மக்களே, ஒரு 300 பவுன் நகை கொடுத்து ஒரு அப்பா வந்துட்டு அந்த பொண்ணோட அப்பா வந்துட்டு 300 பவுன் நகை போட்டு ஒரு 70 லேக்ஸில் காரு கொடுத்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சும் இன்னும் அவங்களுக்கு பத்தலை, இன்னும் 200 பவுன் நகை வேணுமா, 1.5 கோடியில் கார் வேணுமா? ஏன்னா 1.5 கோடி காரில் வச்சு என்னடா பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்துட்டு 500 பவுன் நகையை வச்சு என்ன பண்ண போகிறாங்களோ அந்த மாதிரி கேட்கும்போது எனக்கு என்ன சொல்கிறனே தெரில, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போல்லாம் வந்துட்டு மேரேஜ் is so ஸ்கேரின்னு சொல்கிற மாதிரி தான் அந்த டேர்ம் யூஸ் பண்ணுறது தான் நம்மளுக்கு சரியான வார்த்தைன்ற மாதிரி. இப்போ யாருக்கு யாரை நம்பி வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அந்த மாதிரி ஒரு இது வந்துட்டு எல்லார் மைண்ட் செட்லேயும் தோணுது. ஸோ இப்போது ரித்தன்யா அவர்கள் இதில் வந்துட்டு இப்போது ரித்தன்யா அவர்கள் வந்துட்டு 3 சிம்மு யூஸ் பண்ணாங்க, மூணாவதாக ஒரு சிம்மு யூஸ் பண்ணாங்க. மூணாவது சிம்மில் வந்துட்டு நிறையா சீக்ரெட் ஃப்ரெண்ட்ஸோட பேசினது, சீக்ரெட்டாக ஃப்ரெண்ட்ஸோட என்னெல்லாம் பேசினது எல்லாமே அந்த தேர்ட் சிம்மில் பேசினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறது. அப்புறம் வந்துட்டு ரித்தன்யா அவர்களே வந்துட்டு சின்ன வயசில் வந்துட்டு அவங்க அப்பா அம்மாக்குள்ள சண்டை வரும்போது ரித்தன்யா அவர்களே வந்துட்டு சின்ன வயசுலேருந்து நான் சூசைட் பண்ணிப்பேன், சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு அந்த சூசைடல் தாட்ஸ் இருந்ததாக ஒரு அவர் நரேட்டிவ் செட் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது டேய் என்னடா நீங்களாம் உங்களுக்குலாம் மனசாட்சி நிஜமாலே இருக்கா இல்லை இல்லையா அப்படின்ற மாதிரி தோணுது. இப்போது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ், ஒரு 5 minutes CCTV ஃபுட்டேஜும் ரிலீஸ் ஆகிருக்கு. எங்கன்னா கவின் அவர்கள் வீட்டில் இருந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ரிலீஸ் ஆகிருக்கு. என்ன ப்ரோ சிசிடிவி ஃபுட்டேஜா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா சின்னதாக இருக்கிற ஒரு விஷயத்த பெருசாகி காட்டுற அந்த விஷயத்தை வந்து நியூஸ் சேனலில் போட்டு காட்டுற நியூஸ் சேனல்லே அந்த 5 minutes ஃபுட்டேஜை ஒரு நியூஸ் சேனல், அந்த நியூஸ் சேனலுமே அதை எடுத்து பேசவே இல்லை. அது ஏன்னு எனக்கும் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த பேமெண்ட் அந்த விஷயங்கள்லாம் ஒரு நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு. ஸோ அதுவாக கூட இருக்கலாம். ஸோ அதுக்காக நியூஸ் சேனல், எந்த நியூஸ் சேனலுமே அதை பற்றி பேசவே இல்லை, ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. ஸோ அந்த 5 minutes ஃபுட்டேஜில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரித்தன்யா அவர்கள் வந்துட்டு ஃபோன் பார்த்துட்டு இருக்க மாதிரி அந்த கார் பார்க்கிங் கிட்ட கார் வந்துட்டு சார்ஜ் ஆகிட்டு இருக்கு காரு, அதுக்கிட்ட நின்று ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே கவின் வந்துட்டு கதவு டோர் லாக் பண்ணிவிட்டு கையில் வந்துட்டு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வராரு. வந்துட்டு அந்த சார்ஜ் அந்த ரோல் பண்ணி உள்ளே வச்சுட்டு திருப்பி உள்ளே வச்சுட்டு கார் சாவி கொடுத்து அவங்க கார் பின்னாடி எடுக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்க மாமியார் வந்துட்டு ரித்தன்யா அவங்க மாமியார் அவங்க வந்துட்டு அந்த அழுக்கு தண்ணி இருக்கும் இல்லையா, அதையும் எடுத்துகிட்டு வெளியே போயிட்டு ஊற்ற போகிறாங்க. ஸோ அப்போ இப்போ என்ன நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா, எவ்வளோ கேரிங்காக இருக்கார் கவின் அவர்கள். தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு, சார்ஜ் ஏறிட்டு இருக்கிறத சார்ஜ் கழட்டி ரோல் பண்ணி உள்ளே வச்சுட்டு கார் சாவி கொடுக்குறாரு. அப்புறம் வந்துட்டு அவங்க மாமியார் அவர்கள் வந்துட்டு தண்ணி வந்துட்டு அழுகு தண்ணி வந்துட்டு அவங்களே எடுத்துகிட்டு போய் ஊற்றுறாங்க. அவங்க கையில் கூட கொடுத்து வேலை செய்துன்னு சொல்லாமல் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ கேரிங்காக இருக்காங்கன்ற மாதிரி ஒரு நரேட்டிவ்ன்றதை செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஏண்டா இதெல்லாம் ஒரு நரேட்டிவ், என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ எல்லாமே பண்ணிவிட்டு அந்த பொண்ணு அவர்கள் வந்து பொண்ணு வந்துட்டு இப்போ இல்லை, அவங்க வந்துட்டு ஆடியோ மெசேஜ், அவ்வளோ ஆடியோ மெசேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே கேட்டோம். இப்படி வந்துட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுறது வந்து பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ வந்துட்டு இந்த டௌரி கேஸ்னால ரொம்ப எல்லா இடத்துலேருந்து தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடுலேருந்து பல கேஸ்கள் வந்துட்டு இந்த மாதிரி கேஸ் வந்து நடக்கிறது வந்துட்டு வெளியே வருது. எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக சென்னையில் ஒரு கேஸ் வந்துச்சு, கன்னியாகுமரியில் ஒரு கேஸ் வந்துச்சு. ஸோ வந்துட்டு இது வெளியே வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் வெளியே வந்துட்டு இந்த கேஸ் வந்துட்டு வெளியே சொல்கிறாங்கன்னும் போது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அப்புறம் வந்துட்டு அவங்களோட அட்டாப்சி ரிப்போர்ட் வந்துட்டு இன்னும் வந்துட்டு அதுவுமே இன்னும் வெளில வராமல் இருக்குது. அதையுமே அவனுங்க ஏதாவது காசு கொடுத்து ஏதாவது பண்ண மாற்றுவாங்களான்றது மாதிரி ஒரு பெரிய டவுட்டாக தான் இருக்குது. அப்புறம் வந்துட்டு நம்ம ரித்தன்யா அவர்கள் ஃபேமிலி வந்துட்டு ஜூலை 12லேருந்தே ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. ஜூலை 12th தான் லாஸ்ட்டாக அவங்க ப்ரெஸ் லைக் நியூஸ் கிட்ட பேசினது. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. அது ஏன், என்ன காரணம்ன்றது யாருக்குமே தெரியல.
ஸோ அப்புறம் இன்னொரு நரேட்டிவ் என்ன செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்துட்டு கவின் சைட்லேருந்து அந்த கார்லாம் வந்து 70 லேக்ஸுக்கு கேட்கவே இல்லை, அவங்க அப்பாவே தான் வந்துட்டு வாங்கி கொடுத்தாரு, அதுவும் வந்துட்டு லோன் எடுத்து அந்த காரை வந்துட்டு 70 லேக்ஸில் வாங்கி கொடுத்தாரு, நாங்கள் வந்துட்டு வெறும் 15 லட்சத்துக்கு தான் காரு கேட்டோம், அவங்க அப்பாவே தான் வந்துட்டு 70 லேக்ஸில் வந்துட்டு கார் வாங்கி கொடுத்தாரு. நான் 15 லட்சத்துக்கு கார் கேட்டாலும் அது வந்து வரதட்சணை தான், 70 லட்சத்துக்கு கார் கேட்டாலும் எல்லாம் காரு காரு தான். எனக்கு புரியல, 15 70 டிஃப்ரென்ஸ் இருக்குதான், பட் ரெண்டும் வந்துட்டு வரதட்சணை வரதட்சணை தான். ஸோ அது வந்துட்டு அதை எப்படி வந்துட்டு அவங்க மீன் பண்ணுறாங்கன்றது சத்தியமாக புரியல எனக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அப்பா வந்துட்டு எப்படி சில மீம் சேனல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அப்பா வந்துட்டு ஒரு பப்ளிசிட்டி, ரொம்ப பப்ளிசிட்டி பண்ணுவார், அவங்க பொண்ணுக்கு வந்துட்டு இது வாங்கி கொடுத்தா அதை வாங்கி கொடுத்தேன், 2 கோடியில் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அப்படிலாம் வந்துட்டு ஒரு இது பண்ணுறாங்க. அவங்க அப்பா வந்துட்டு இவ்வளோ ஆசாசியாக அந்த பொண்ணை வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பெரிய லைக் நல்ல நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்றது தான் எல்லாரோட அப்பா அம்மா ஆசையும் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு அவங்க அப்பா வந்து ரொம்ப பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக எல்லாமே இது பண்ணிவிட்டு சொல்லி காட்டுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு இவங்க வீட்டில் ரிதன்யா அவங்க இந்த கவின் அவர்கள் வீட்டில் வந்துட்டு இப்போ ஒரு வீட்டில் வந்துட்டு மாமியார், மருமகள் வந்துட்டு மாமனார், இவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே இருக்கும்போது யாராவது ஒருத்தவங்க நம்மளுக்கு வந்துட்டு இது பண்ணுறாங்கன்னா யாராவது ஒருத்தவங்க கூட சப்போர்ட்டிவ்க்கு இருந்தால் ஒரு இதாக இருக்கும். அந்த வீட்டில் வந்துட்டு ஒரு 4-5 பேர் இருக்கு, 4 பேருமே அந்த பொண்ணை கார்னர் பண்ணி காதில் போட்டிருக்க நகையை வந்துட்டு எடுத்து பார்த்து இது கோல்டா இல்லை வந்துட்டு இல்லை டூப்ளிகேட்டா, அவங்க அப்பா டூப்ளிகேட்டாக அனுப்பிச்சி விட்ருக்காரா அப்படின்ற மாதிரி செக் பண்ணுறதெல்லாம் என்ன விஷயம்னே எனக்கு தெரியல. இது வந்துட்டு உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையாடான்னு தான் கேட்க தோணுது. இதுக்கு கண்டிப்பாக அவங்க அப்பா வந்துட்டு நான் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இன்னுமே அந்த காரு நகை எல்லாமே வந்துட்டு அவங்க வீட்டில் தான் இருக்குது. எங்களுக்கு வந்துட்டு அதெல்லாம் நாங்கள் அப்புறம் கூட எடுத்துக்கிறோம், எங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு எங்கள் பொண்ணுக்கு வந்துட்டு அந்த நீதின்றது கண்டிப்பாக கிடைச்சே ஆகணும் அப்படின்றது தான் அவங்க சைடில் வைக்கிற ஒரு விஷயமா இருக்குது. எல்லாருக்குமே அதுதான் இதாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ரிதன்யா அவர்களுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு நீதின்றது கண்டிப்பாக கிடைச்சே ஆகணும். ஸோ இப்போது சோஷியல் மீடியாவில் ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டண்ட்டுன்றது நடந்துகிட்ருக்கு. எப்படி ஸ்டண்ட்டுனா, லைக் வந்துட்டு கவின் அவர்கள் ஃபேமிலியை வந்து ரொம்ப நல்லவங்களாலும் ரிதன்யா அவர்களை ரொம்ப தவறாக, ரிதன்யா ஃபேமிலி ரிதன்யா அவர்களை வந்து ரொம்ப தவறுதாக போட்டுட்டு ஒரு ஸ்டண்ட்டுன்றதை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அது அப்புறம் நியூஸ் சேனல்ஸ் வந்துட்டு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிறதெல்லாம் பார்த்தா இது வந்துட்டு எதுக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ அதை வந்துட்டு உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அப்புறம் இந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். ஸோ கண்டிப்பாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாம் வந்துட்டு கண்டிப்பாக டெய்லி ட்ரெண்டிங் டாபிக்ஸ் அதை பற்றிலாம் பேசலான் இருக்கோம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.